நமது தமிழை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்ததில் Superstar Rajinikanth அவர்களுடைய பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரியது. ஒரு நாட்டு மக்களையே தமிழ் பேச வச்சுருக்காங்க அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம் தானே. ஜப்பானில் இப்போ ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க தலைவரோட ரசிகர்கள். அதாவது ஜப்பானில் வந்து தமிழ் புத்தாண்டு கொண்டாடி இருக்காங்க. எல்லாரும் தமிழில் பேசி தமிழில் போர்டெலாம் வச்சு ரொம்ப சிறப்பாக அதை கொண்டாடி இருக்காங்க. தமிழுக்காக நாங்கள் உயிரையே கொடுப்போம் அப்படின்னு பேசுகிற அரசியல்வாதிகள் கூட தமிழை வந்து இந்த அளவுக்கு உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கலை. ஆனால் Superstar Rajinikanth அவர்கள் தமிழை இந்த அளவுக்கு உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஜப்பானில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஏகப்பட்ட பேர் தலைவரோட ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே தமிழ் பேசுகிறாங்க. ஏன்னா தலைவரோட படத்தை அவங்க விரும்பி பார்க்குறாங்க. தலைவர் படத்தை தமிழ்லையே பார்க்குறாங்க. ஜப்பானிய மொழியில் பார்த்தாங்கன்னா அது வேறு, ஆனால் தமிழ்லையே பார்த்து தமிழ் கற்றுக்கிட்டு அவர் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழ் கற்றுக்கொண்ட நிறைய பேர் வந்து ஜப்பானில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி உலகத்திலேயே வேறு எந்த நடிகருக்கும் நடக்காது அப்படின்னு தான் சொல்லணும். வேற ஒரு நாட்டு மக்களையே தன்னுடைய ரசிகர்களாக மாற்றிருக்கார் அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று.